ஒவ்வொரு தேர்தலுக்கு முன் அல்லது தேவைப்படும் பொழுது வாக்காளர் பட்டியல் திருத்தப்பட வேண்டும். கடைசியாக இரண்டாயிரத்து இரண்டு இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சிறப்பு திருத்தமணி நடைபெற்றது. இதற்கிடையில் தொடர்ச்சியான இடமாற்றம், ஒரே வாக்காளர் பல இடங்களில் பதிவு, இறந்த வாக்காளர்கள் நீக்கப்படாதது, வெளிநாட்டவர்களின் தவறான சேர்ப்பு ஆகிய குறைகள் உள்ளது. இவற்றை சரி செய்ய வேண்டியுள்ளதால் இதையடுத்துதான் தமிழகம் உள்ளிட்ட பன்னிரண்டு மாநிலத்திற்கு வாக்காளர் சீர்திருத்தம் நடக்க தேர்தல் ஆணையம் அறிவித்த நிலையில் அதனை தமிழக அரசு மறுத்துள்ளது. இந்நிலையில் நமது சேனல் மூலமாக பொதுமக்களிடம் கேள்வி கேட்கையில், வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் திமுக அரசு எதிர்ப்பது ஏன் என கேட்கையில், அரசுக்கு என்ன பயம், அப்போ போலி வாக்காளர்கள் மூலம்தான் வெற்றி பெறுகிறதா என்ற சந்தேகத்தை சொல்லி கட்டாயம் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் வேண்டும் என தெளிவாக கூறியுள்ளனர்.
election மாதிரி நடத்தணும்னு சொல்லி சொல்றாங்க. இதை நம்ம முதல்வர் வந்து வேணாம்னு சொல்லி சொல்றாரு. எதனால அப்படி சொல்றாரு?
ஏன் வேணான்றாரு?
ம், அதான் கேட்குறேன்.
நல்லது தானே இது. போலி ஓட்டு நிறைய இருக்கும்ல, அதை கண்டுபிடிக்கணும்ல. நாட்டுக்கு நல்லது எதுவோ அதுதானே பார்க்கணும். இப்ப அது போலி நிறைய வச்சிருப்பாங்க, போலி ஓட்டுங்க, அதை கண்டுபிடிச்சா நல்லது தானே. யார் வேணா போட்டு வேற யாராவது கூட வரலாம் முதலமைச்சரா. அவரு
என்ன காரணம் சொல்றாருன்னா, இது மக்களுக்கு ஆபத்து அப்படின்றாரு. உங்களுக்கு ஆபத்தா வரும்.
இல்லையே, ஆபத்து எல்லாம் கிடையாது, ஆபத்தே கிடையாது. இப்ப இப்ப எப்படி ஆட்சிக்கு வந்தாரு? ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி பண்ணாங்களா, தடை பண்ணாங்களா? இல்ல இல்ல. இப்ப ஏன் மறுபடியும் அது மாதிரி செய்யணும்? செய்ய வேண்டாம்.
காலங்காலம்.
election முடிஞ்ச உடனே ஏன் செய்யணும்? election முடியறதுக்கு முன்னாடியே எல்லாமே செய்யணும். எல்லாமே election முடியறதுக்கு முன்ன தானே வாக்குறுதி கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும். election வந்ததுக்கு அப்புறமா வாக்குறுதி கொடுக்கல, election வரத்துக்கு முன்னதான் வாக்குறுதி கொடுக்குறாங்க. இப்ப நான் வந்து கொருக்குப்பட்டியில இருக்கேன். எங்க வீட்டு பக்கத்துல மழை தண்ணி காவா இருக்கு, அது ஊழல் நடக்குது இருக்கு. மழை தண்ணி காவா எப்படி தடை செய்யலாம்? எங்க வீட்டு மழை தண்ணி எப்படி போவோம்? ரெண்டே வீடு தான், பக்கத்து வீடுக்கு மட்டும்தானே அந்த இடம். அப்ப எங்களுக்கு எப்படி? இப்ப நானும் எங்க வீட்டுக்காரர் கை கால் விழுந்தவர். இப்ப அதனால தான் நான் பேசணும்னே பேசுறேன். இந்த மு க ஸ்டாலின் கண்டிப்பா கேட்கணும். மு க ஸ்டாலின் ஆட்சியில இப்ப எங்க நல்லது நடக்குது? நடக்கல, நல்லது நடக்கல. நல்லது நடந்திருந்தா பரவாயில்ல, நானே சொல்லுவேன். அந்த மழை தண்ணி காவா ரெண்டு வீட்டுக்கு போகுது. சில கட்சிக்காரங்க ஊழல் பண்ணி எங்களுக்கு இல்லையா, எனக்கு இல்லையா, அவங்க இன்னொருத்தருக்கு தானா, அவங்க காவாவே ஓடிக்கிறாங்க. மழை தண்ணி காவா மூடி இருக்காங்க. ஒரு ஒரு பொது ஆளு, ஒரு மக்கள் மக்கள் வந்து எப்படி செய்யலாம்? அது அரசாங்கம் தானே செய்யணும். நான் அரசாங்கத்துக்கு வரி கட்டுறேன் ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி. மொத்தம் எவ்வளவு கட்டுறேன் தெரியுமா? எங்க வீட்டுக்காரர் கை கால் விழுந்தாரு, எங்களுக்கு வருமானம் இல்ல, இருந்தாலும் அரசாங்கத்துக்கு வரி பணம் கரெக்டா கட்டுறேன். எந்த உதவியுமே எனக்கு கிடைக்கல. மனு போட்டிருக்கேன், எல்லாமே வச்சிருக்கேன். மு க ஸ்டாலின் அன்புடன் உடனே முயற்சி, உடனே எல்லாமே கிடைக்கும் அப்படின்னாங்க. எதுவுமே கிடைக்கல. எல்லாரும் அதிகாரிங்க வந்தாங்க, பார்த்தாங்க, போட்டா பூச்சின்னு போயிட்டாங்க நிக்க வச்சு. எனக்கு எதுவுமே செய்யல, எந்த உதவியுமே செய்யல. எனக்கு வந்து எல்லாருக்கும் பட்டா கடிச்சிடுச்சு, பத்திரம் கடிச்சிடுச்சு. எனக்கு வந்து நாங்க நாற்பத்தஞ்சு வருஷமா அந்த வீட்டுல இருக்கேன், பத்திரமே கிடைக்கல. என்னது ஸ்டாலின் தான் வர போறாரு, விடியல் தர போறாரு, நூறு நாள்ல எல்லாமே தீர்வு காணும் இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, எதுவுமே நடக்கலையே. இப்ப என்னோட விஷயத்துல எதுவும் நடக்கல. அப்ப எவ்வளவு பேர் பாதிச்சிருப்பாங்க, அதெல்லாம் மு க ஸ்டாலினுக்கு தெரியாதா? இப்ப நான் பேசுறது மு க ஸ்டாலின் கேட்க, சிஎம் அவர்கள் கேட்கணும்.